வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த முருகனின் ஆலயம் மட்டும் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. இதனுடைய சிறப்பு என்ன, இந்த முருகனை எந்த அலங்காரத்தில் தரிசித்தா உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்படும், மேலும் பார்த்தீங்கன்னா சஷ்டி தினத்தில் முருகனுடைய கடற்கரையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுடைய படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக திகழக்கூடிய திருச்செந்தூர் வழிபட செல்லும் முறை பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாங்க. திருச்செந்தூருக்கு சென்று கடவுளை தரிசிக்க முன்னாடி நீங்கள் முதல்ல கடலை நீராடணும். பின் ஈர துணியுடனேயே கடற்கரையில் உள்ள நாளி கிணற்றுல 1 ரூபாய் கட்டணம் செலுத்தி கிணற்று படிகளை இறங்கி அங்கே இருக்கக்கூடிய ஊற்றுல 2 வாளி தண்ணீர் உங்கள் மேலே ஊற்றிக்கோங்க. அதில் குளித்துட்டு பின்னர் உடை மாற்றுபவர் மாற்றலாம், இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய குளியல் அறையில் குளித்துட்டு உடையை மாற்றிக்கோங்க. பின் நேரடியாக கோவிலுக்குள் செல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய மூவர்னு சொல்லக்கூடிய மௌனசாமி, காசி சுவாமி, அறுமுக சுவாமிகளை சமாதிக்கு சென்று வணங்கி விட்டு தான் நீங்கள் முருகரை காண செல்லணும். இவர்கள் யார் என்ற கேள்வி கட்டாயம் எழுதில்லை. சிதலமடைந்திருந்த திருச்செந்தூர் திருக்கோயிலை புனரமைத்தவர்கள் தாங்க இவங்க. வாக்கு செல்பவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள்னு, பரிகாரம் செய்பவங்கன்னு இவர்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கும் மூவர் சாமத்துக்கு கண்டிப்பாக செல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா சென்று விளக்கேற்றுவது ரொம்பவே நன்மைங்க. பின் கோவிலுக்கு வரக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா முன்பக்கமே பொருள் பாதுகாப்பு அறை இருக்குது. அதை கடந்து கோவிலை நீக்கி நீங்கள் போனீங்கன்னா காலனி பாதுகாப்பும் அறையும் இருக்குது. அங்கு நீங்கள் தேங்காய், பழம், பூக்கள், மாலைகளை வாங்கிக்கலாம். திருச்செந்தூரில் விலை அதிகமாக இருக்கும். தூத்துக்குடிக்கு இந்த பகுதிகளுக்கு பூக்கள் பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களில் இருந்து வருவது தாங்க காரணம். முருகர் கோவிலுக்கு வந்து இலவச தரிசனம் இல்லைன்னா கட்டண தரிசனம் கூட செய்யுங்க. அர்ச்சனை செய்பவங்க சீட்டு வெளியில் கவுண்டர்லேயே வாங்கிக்கோங்க. கட்டணை தரிசனம் மூலம் முருகனினுடைய கர்ப்பகிரகம் எதிரே உட்கார்ந்து தரிசனம் செய்ய அனுமதிப்பாங்களாம்.
கோயிலின் உள்ளே செல்வதற்கு முன்னாடி டிக்கெட் கவுண்டர்ல நுழையும் முன்னாடியே உங்களுடைய அர்ச்சகர்களை 100 200 கொடுத்தா நேரடியாக அழைத்து செல்வாங்க. அவர்களோடு போனீங்கன்னா வரிசையில் நிற்கும் நேரம் குறைந்துடுங்க. நிறைய அர்ச்சகர்கள் அங்கே இருக்குவாங்க. இவ்வளவு அர்ச்சகர்கள் வேறு கோவிலில் நீங்கள் பார்க்க முடியாதுங்க. நீங்கள் கொடுக்கும் பணத்தில் கோவிலுக்கு இவர்களுக்கு பகிர்ந்து எடுத்துக்கொள்வாங்களா. டிக்கெட் எடுத்து வரிசையில் செல்ல கொடுக்கக்கூடிய பணம் 100% பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தாங்க சேருது. இவர்கள் மூலமாக சென்றால் 60% 40% உள்ளே சென்று மூலவரை தரிசனம் செய்துட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு குகை பாதை போல் இருக்கும். அங்கே கதவு திறந்திருந்துச்சுன்னா 5 ரூபாய் அங்கே டிக்கெட் எடுத்து குனிந்து செல்லுங்க. மூலவரை வலமிருந்து இடமாக சுற்றுவது போல இருக்கும். உள்ளே சென்றீங்கன்னா ஒரு ஆவுடையில் 5 லிங்கங்கள் கொண்ட பஞ்சலிங்க தரிசனத்தை நீங்க தரிசிக்கலாம். கூட்டமாக இருக்கும் நாட்கள்ல பஞ்சலிங்க தரிசனம் வருவதில்லையா. மூலவர்கள் 2 உண்டு. இரண்டாவது வள்ளி தேவசேனா சமேத சமூகர் முருகரை தரிசிக்கலாம். தரிசனம் முடிந்து பிரகாரம் வந்து வலமிருந்து இடமாக போனீங்கன்னா மேத குரு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்யலாம். சூரசம்ஹார போரில் இங்கிருந்து முருகனுக்கு ஆலோசனை வழங்கியதால குருவின் இருப்பிடமாக இது இருக்குது. ஆலங்குடி போன்று குரு பேச்சுக்கு இங்கேயும் பார்த்தீங்கன்னா பெரிய விசேஷங்கள் இருக்குதுங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கு ஆமை வாகனத்துல தான் ஸ்ரீ மேத தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறாரு. செல்வம் ஆன்ம பலம் செழிக்க இவரை வணங்குவது ரொம்பவே நல்லதுங்க. பின் அருகில் இருக்கக்கூடிய வள்ளி சன்னதி தரிசனம் முடிந்து வளமாக நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா தெய்வானை சந்தனியை தரிசனம் செய்துட்டு சண்டிகேஸ்வரை தரிசனம் செய்து முடித்து சனீஸ்வர சன்னதியை பைரவர் அருகே அமைஞ்சிருக்கு. தரிசனம் செய்துட்டு வெளிப்பிரகாரமாக வந்து மீண்டும் நீங்கள் வளமிருந்து இடமாக பிரகாரம் சுற்றினீங்கன்னா ராஜகோபுரம் நோக்கி விநாயகர் வீற்றிருப்பார். அவரையும் நீங்கள் தரிசித்து வரலாங்க. வேண்டுபவங்க முருகனுக்கு சஷ்டி திதியில விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தருங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டா குழந்தை வரம் கிடைக்குன்னு அனைவருக்குமே தெரிந்ததுதான். ஆனால் எந்த நாளில் எந்த நேரத்தில் சென்று எந்த முறையில் வழிபடனா சொன்னோம்னா பலருக்கு தெரியாதுன்னே சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அருளால் குழந்தை வரமும் திருமண வரமும் வேண்டுபவங்க இந்த முறையில் நீங்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டா நிச்சயம் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைத்திடுங்க. இது பலருக்கு பலன் கொடுத்த சக்தி வாய்ந்த வழிபாடு முறைங்க. முருகனுக்கு விரதம் இருப்பதோடு நீங்க இந்த ஒரு வழிபாட்டினை செய்வதன் மூலம் வேண்டிய வரத்தை பெறுவதற்குரிய மிகச்சிறந்த வழியாகவும் இருக்க போகுது. எந்த பிரச்சனை என்றாலும் நீங்க முருகனை வழிபட்டீங்கன்னா அது காணாமல் போயிடுங்க. வந்த வினையும் வருகிற வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல ஓடிடுன்னு சொல்லுவாங்க. திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்லி இருக்கிறாரு. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கோவில்களில் மிகவும் புகழ்பெற்ற தலங்களில் ஒன்று தாங்க திருச்செந்தூர் கோவில். குறிப்பிட்ட முறையில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா குழந்தை வரமும் திருமண வரம் நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திருங்க. குழந்தை வரம் தரக்கூடிய சஷ்டி விரதம் தோன்றிய தலம் தான் திருச்செந்தூர் என்பதால் இங்கு சென்று முருகனை நீங்கள் வழிபட்டீங்கன்னா நிச்சயம் வேண்டுதல் கை கூடிடுங்க. குழந்தை வரம், திருமண வரம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டுகிறவங்க முருகப்பெருமானை வியாழக்கிழமையில சென்று வழிபடுங்க. வியாழக்கிழமையில நீங்கள் காலை 6 முதல் 7:30 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரமாக அமையும். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு செல்வதை தவிர்த்து அன்றைய தினம் காலை 11 மணி முதல் பகல் 12 மணிக்குள்ளான நேரம், பகல் 1 முதல் 2 மணி வரையிலான நேரம், இரவாக பார்த்தீங்கன்னா 8 முதல் 9 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் சென்று தரிசித்து வழிபடலாம். இந்த நேரத்தில் முருகன் சன்னதிக்கு சென்று தரிசித்தா அர்ச்சனை செய்து வழிபடுங்க. அர்ச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா திரிதசி அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு 300 அஷ்டோத்திரம் படித்து செய்யக்கூடிய அர்ச்சனை தாங்க இது. முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அர்ச்சனை இதுதாங்க. இந்த அர்ச்சனையிலிருந்து செவ்வரளி, வெள்ளை அரளின்னு, மல்லிகைப்பூ, மாறி கொழுந்து, செம்பகப்பூன்னு 5 வகை மலர்களால் நீங்கள் முருகனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்க. அர்ச்சனைக்கான பூக்களை நீங்களே உங்கள் கைகளால் வாங்கி கொடுத்து செய்ய சொல்லுவது ரொம்பவே சிறப்புங்க. முருகப்பெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக 1 கிலோ எலுமிச்சை சாதம் படைத்து கூட அதை கோவிலுக்கு வருபவர்களுக்கு உங்கள் கைகளால் கொடுத்து வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். அர்ச்சனை செய்த பிறகு நீங்கள் யாராவது தம்பதிகள் இருந்தாங்கன்னா அவர்களை நீங்கள் அழைத்து கிழக்கு முகமாக அமர வைத்திடுங்க. ஒரு தட்டில் பொண்ணு, வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம், ஒரு புடவைன்னு ரவிக்கு துணி, மஞ்சள், குங்குமம், தாலி, சரடு, வளையல், கண்ணாடி பொட்டுன்னு வைத்து மற்றொரு தட்டில் பார்த்தீங்கன்னா ஆணுக்கு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, வேஷ்டி நலுங்கிட்டு ரோஜா மாலை தவிர்த்து மற்ற மல்லிகை இல்லைன்னா சம்பங்கி மாலை ஏதாவது வாங்கி கொடுத்து இருவரையுமே மாற்றிக்கொள்ள சொல்லுங்க. அதற்கு பிறகு அந்த மாலையை உங்கள் கழுத்தில் போட சொல்லுங்க. அந்த மாலையுடன் அவர்கள் இருவரின் கை கால்களிலும் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றுக்கோங்க. உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும்னு சொல்லி ஆசிர்வாதம் செய்ய சொல்லுங்க. அந்த மாலையை நீங்கள் வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் ஒரு தட்டில் 48 நாட்கள் வைத்து வழிபடுங்க. பிறகு அந்த மாலையை நீர்நிலைகளில் விட்டுடுங்க. இந்த 48 நாட்களுக்குள்ள உங்களுக்கு திருமணம் கூடி வரும். இல்லைன்னா அடுத்த 3 மாதத்துக்குள்ளேயாவது திருமண யோகம் கூடி வருங்க.
குழந்தை பாக்கியம் கிடைக்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. குழந்தை இல்லாதவங்க இதே போல முருகனை வழிபட்ட பிறகு நீங்க யாராவது ஒரு கர்ப்பிணி பெண்ணை அழைத்து கிழக்கு முகமாக அமர வைத்து அவர்களுக்கு நீங்க தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ, புடவை வைத்து கொடுத்துடுங்க. அவர்களுக்கு என்ன பிடிக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிட கொடுங்க. பிறகு மட்டை தேங்காய் ஒன்றை வாங்கி அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் கொடுத்து நீங்க காலை விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க. பிறகு உங்களுடைய புடவை முந்தானையில பிடித்து அம்மா எனக்கு குழந்தை வரம் கொடுன்னு கேட்டு அந்த மட்டை தேங்காயை முந்தானையில வாங்கி வச்சிடுங்க. உங்க வயிற்றில் குழந்தை இருப்பது போல கட்டிக்கோங்க. பிறகு மீண்டும் அந்த பெண்ணின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க. முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று நீங்கள் 33 அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். பிறகு 33 முறை முருகப்பெருமானை சுற்றி வழிபடுங்க. இந்த மட்டை தேங்காயை வீட்டிற்கு எடுத்து சென்று பூஜை அறையில் வச்சிடுங்க. தினமும் நீங்கள் முருகனுடைய 108 அஷ்டோத்திரம் சொல்லி மலர்களால் அந்த மட்டை தேங்காய்க்கு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகிடுங்க. இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.